க்ளீன் பண்ணி எல்லாம் விட்டுட்டு போனால் இங்கே பாருங்கள், விளையாண்டு பாலில் போய் குதிச்சு இங்கே பாருங்க. இந்த கருவாயனை பாலில் இப்படி தான் குதிப்பாங்களா? இப்போ வீடே பாலாக்கி வச்சு பாலாக்கி வைக்கிறத விடு, எறும்பு வருமா வராதா? ஆ, பாலில் இப்படி தான் கொட்டுவியாடா? டே கருவாப்பையில அப்புறம் அப்புறம் சாப்பிட்றதுக்கு பால் கிடைக்கும். சரி சாப்பிட்டு சாப்பிடு வா, அதெல்லாம் சாப்பிடாதீங்க வா. கொழுப்பு பார்த்தீங்களா, என்ன கொழுப்பு இங்கே பாருங்க. எல்லாத்தையும் கொட்டி விட்டு பாலில் குதிச்சு விளையாண்டுருக்காங்க. பாலை குடிங்கடா அப்படின்னா எல்லாம் பாலை குதிச்சு விளையாடுறாங்க. அப்படி தானே? ஒன்றும் தெரியாதவங்களாட்டம் வந்து உட்காந்துருக்கிறது, உடனே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறது. சேட்டை பண்ணீங்களா? சேட்டை பண்ண மாட்டீங்களா? இப்படி தான் பண்ணுவீங்களா சேட்டை? இப்படி தான் இப்போ தானே கூட்டி விட்டு நீட்டாக வச்சுட்டு போனேன். இப்படி கொட்டி விட்டா யார் வாங்கி தருவா பால்? சொல்லு, சொல்கிறா கருவாயா? சேட்டுன்னா ரெண்டுங்க இந்தாங்க ஒளிஞ்சிருக்கு, தெரியுதா? இருட்டில் தெரிய மாட்டேங்கிறேன் கருவாய். அந்த இவ தெரியுறாளா? கருவாயன் அங்கே தான் இருக்கேன். ரெண்டு ஒரு கருவாயும் ஆகணும் இங்கே. இது இது என்னன்னு நீங்களே பாருங்கள் மக்களே. ம் சொல்லுங்கள். உங்களுக்கு வேலை செய்கிறதா எனக்கு வேலையா? சொல்லுங்கண்ணே. ம் சேட்டை அதிகமாக போச்சு, உடனே கோச்சிக்கிட்டு வெளியே போகிறாங்க நாங்கள் மேடம். ஓடி போய் இங்கே ஒளிஞ்சுக்குவாங்க.